Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாள்ல ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த தேவனால முடியும். யோசுவா 3:7 இவ்வாறாக சொல்லுகிறது. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். தேவனுடைய மிகப்பெரிய விருப்பம், தேவனுடைய மிகப்பெரிய திட்டம், அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உங்களை சுற்றி இருக்கும் ஜனங்கள் எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது. உங்களுடைய சொந்த ஜனங்களுக்கு முன்பதாகவும் உங்களை வேண்டான்னு வெறுத்து ஒதுக்கிய ஜனங்களுக்கு முன்பதாகவும் தேவன் உங்களை மேன்மைப்படுத்த தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்த போகிறார். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அவர்கள் எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியாக தேவன் தன்னுடைய திட்டத்தை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். நீங்க மேன்மை அடைய முடியாதபடிக்கு தடையாயிருக்கும் ஜனங்களையும், நீங்க மேன்மை அடையாதபடிக்கு தடையாயிருக்கும் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் தகர்த்து எறிந்து மாற்றி போட்டு தேவன் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்த போகிறார். உங்களுடைய மேன்மை மனிதனிடத்துல இல்ல, உங்களுடைய மேன்மை கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. தேவன் கொடுக்கும் மேன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய சொந்த ஜனங்களுக்கு முன்பதாகவும் உங்களை வெறுத்து ஒதுக்கிய ஜனங்களுக்கு முன்பதாகவும் உங்களுடைய மேன்மை வெளிப்பட போகிறது. கர்த்தர் அதற்கு தடையாக இருக்கும் காரியங்கள் எல்லாவற்றையும் உடைத்து எறிகிறார். விசுவாசத்தோடு ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்த போகிறார். எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருங்க. உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். God bless you.